Hello friends, welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்னென்னாக்கல, marigold, அதாவது செண்டு மல்லி பூச்செடியில் நம்ம ஒரு கல்ச்சுரல் ப்ராக்டிஸ் ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணுறதுனால நல்லா வந்து ஈல்டு எடுக்கலாம். ஸோ அது என்னென்ன மாதிரியான கல்ச்சுரல் ப்ராக்டிஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் நாற்று தேர்வு செய்கிறத வந்து பார்த்திங்கன்னா தரமான கம்பெனி நாற்றை வந்து தேர்வு செய்யுங்க. நிறைய கம்பெனிஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்குது. ஈஸ்ட் வெஸ்ட்டு, ராசி சீட்ஸு, ஸோ இந்த மாதிரி மைக்கோ, இந்த மாதிரி விதையை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தேர்வு செய்து நல்லா வந்து தரமான நாற்றை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நடவு செஞ்சுருங்க. நடவு செஞ்ச நீங்கள் ஒரு வாரத்துக்கு அப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி நீங்கள் ட்ரிப் இரிகேஷன் போட்டிருந்தாக்கில் ஹியூமிக் ஆசிட் வந்து பார்த்திங்கன்னா வேர் வழியே கொடுத்துருங்க. இது வந்து ஃபஸ்ட்டு ப்ரொசீஜர். நீங்கள் அதுக்கப்புறம் 15லேருந்து 20 நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கில் நீங்கள் மண் அணைக்கும் போது கீழே வந்து பார்த்திங்கன்னா டிஏபி ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹியூமிக் ஆசிடு, சீவீடு எக்ஸ்ட்ராக்ட், இது கிரானுல் ஃபார்மில் இது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் செடிக்கு செடிக்கு போட்டுட்டு கொத்தி மண் அணைச்சி விட்டுருங்க. ஸோ அப்போ வந்து செடி நல்லா கருக்கருன்னு நல்லா வளர ஆரம்பிக்கும். 25வதுலேருந்து 30வது நாளில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான கல்ச்சுரல் ஆப்ரேஷன் பண்ணணும். ஸோ இது வந்து என்னென்னாக்கில் பிஞ்சிங், அதாவது மேலே இருக்கக்கூடிய சின்ன சின்ன பூக்கள் அப்போ தான் வர ஆரம்பிக்கும். சின்ன சின்ன பிரான்ச்சஸ் பிரிய ஆரம்பிக்கும். அந்த பூக்களையும் அந்த நேராக இருக்கக்கூடிய பிரான்ச்சு அந்த துளிரையும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிள்ளி விட்டுருங்க. ஸோ அப்படி கிள்ளி விடுறதுனால நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தீங்கன்னாக்கில் நிறைய பிரான்ச்சஸ் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். வரக்கூடிய பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியாக நல்லா காம்பேக்டாக வரும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம செய்கிறதுனால அதிகப்படியான ஈல்டு எடுக்கலாம். ஏன்னா நம்ம நிறைய பிரான்ச்சஸ் வந்து ஒரு செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நீங்கள் விட்டீங்கன்னாக்கில் செடி வந்து ஸ்ட்ரெயிட்டாக வளர ஆரம்பிக்கும். அதிலிருந்து 3லேருந்து 4 கிளைகள் தான் வர ஆரம்பிக்கும். நாம் இந்த மாதிரி சைடு அந்த மொட்டுக்களையும் சைடு பிரான்ச்சஸையும் கிள்ளி விடுறதுனால நிறைய பிரான்ச்சஸ் அதிலேருந்து பிரிஞ்சு நிறைய பூக்களினுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி பூக்கள் வரக்கூடிய டைமில் கீழே வந்து பார்த்திங்கன்னா 13-0-45 ட்ரிப்பு வழியே கொடுக்குற போது நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு எனர்ஜி எடுத்து பூக்கள் நல்லா காம்பேக்டாக வரும். பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வரும்போது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா 13-0-45 கொடுங்க. பொட்டாசியம் பேஸ்டு ஃபெர்டிலைசர் ட்ரிப் வழியே கொடுங்க. அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு நல்ல வெயிட் வரும், நல்ல பூ வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியாக வரும். ஸோ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மைக்ரோ நியூட்ரியன்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே பண்ணணும். ஸோ அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணுற போது உங்களுக்கு நல்லா வந்து கலர் குவாலிட்டி வந்து ஃப்ளவர் நல்லா வரும். ஸோ இந்த மெத்தடெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மேரிகோல்டெல்லாம் நீங்கள் அருமையான ஈல்டு எடுக்கலாம். ஸோ marigold வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு 3 மந்த் கிராப்பு தான். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல விலை கிடைக்கிற போது அதிகமான மகசூல் எடுத்து நல்ல லாபம் எடுக்கலாம்.